ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பன்றியோட மூக்கு, முயலோட காது, கரடியை போல கால் நகம் கொண்ட இந்த வித்தியாசமான உயிரினத்தை பற்றி பார்ப்போம். இதோட பேரு ஆர்ட்வார்க். ஆர்ட்வார்க்ங்கிறது ஒரு ஆப்பிரிக்கா மொழி. அதுக்கு என்ன அர்த்தம்னா பூமி பன்றின்னு அர்த்தமா. இது ஆப்பிரிக்கால அதிக அளவு காணப்படுது. இதோட நகம் ஒரு கரடியோட நகத்துக்கு ஈக்குவலா ரொம்ப வலுவா இருக்குமா. முன்னங்கால உள்ளதோட கத்தி மாதிரி நகத்தை வச்சு கிட்டத்தட்ட 2 அடி ஆழத்தை வெறும் 15 நிமிஷத்துல தோண்டிருமா. இதோட கண் பார்வை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குமா. இதோட கண்களுக்கு வண்ணங்கள் தெரியாதான், வெறும் வெள்ளை கருப்பு முகம் மட்டும் தான் தெரியுமா. ஆனா இதோட மோப்ப சக்தி ரொம்ப பயங்கரமா இருக்குமா. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டுள்ள எறும்பு புத்தியோ கரையான் புத்தியோ மோப்ப சக்தி வச்சு கண்டுபிடிச்சிருமா. இதுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு கரையான்களும் எறும்புகள் தானா. இதோட நாக்கு ரொம்ப நீளமா இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட 12 சென்டிமீட்டர் நீளத்துக்கு நீளமா இருக்குமா. இதோட நாக்கு ஒரு ஒட்டுந்தன்மை உள்ள நாக்கா. அதை வச்சு பல்லாயிரக்கணக்கான கரையான்களையும் எறும்புகளையும் ஒரே நிமிஷத்துல உரிய முடியுமா. இது பொதுவா கடிச்சு மெண்டு சாப்பிடாதான், அப்படியே விழுங்கிருமா. இதோட வயிற்றுல உள்ள கடினமான தசைகளால அது வேகமா செரிமானம் ஆயிருமா. இதோட மிகப்பெரிய எதிரி ஹைனாக்களும் சிங்கங்களும் தானா. ஒருவேளை இதுக்கு தனக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா ஒரே நிமிஷத்துல குழியை தோண்டி அதுக்குள்ள போய் தன்னை மூடிக்கிருமா. இது நினைச்சா ஒரு கரையாம்புத்துக்குள்ள மொத்த கரையான்களையும் சாப்பிட முடியுமா? ஆனா அப்படி சாப்பிடாதான், பாதி கரையான்கள் சாப்பிட்டுட்டு பாதி விட்டுட்டு போயிருமா. ஒரு வாரம் கழிச்சு அந்த கரையான்கள் பல மடங்கா பெருகின பின்னாடி திரும்ப வந்து சாப்பிடுமா. இது பொதுவா ஒரு குழியை தோண்டி குகை அமைச்சு அதுக்குள்ள தான் தூங்குமா. இதோட கடினமான தோல்னால எவ்வளவு பெரிய எறும்பு கடிச்சாலும் இதுக்கு வலி தெரியாதான். இதோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட 82 கிலோ. இது 7 மாசம் கர்ப்ப காலத்துக்கு பின்னாடி ஒரு குட்டியை பெற்றெடுக்குமா. 8 வயசு வரைக்கும் பால் மட்டும்தான் குடிக்குமா. 8 வயசுக்கு மேலதான் கரையான்கள் சாப்பிட பழகுமா. இந்த ஆர்ட்வார்க் பொதுவா எப்பயுமே தனித்து தான் வாழுமா. இனச்சேர்க்கை பண்ணும்போது தான் ஒன்னா சேருமா. மற்றபடி எப்பயுமே தனியா தான் இருக்குமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது தண்ணியே குடிக்காம பல மாதங்கள் இருக்க முடியுமா. ஏன்னா இதோட வயிற்றுல ஒரு சிறப்பு பை இருக்கா. அது தண்ணியை சேர்த்து வச்சு தேவைப்படும் போது குடிச்சுக்கிருமா. இது தான் குகையை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்குமா. 2 நாளுக்கு ஒரு முறை குகையை தாண்டி தாண்டி மாத்துமா. இதோட குகையை பாம்பு, மூங்குஸ் போன்ற மற்ற உயிரினங்கள் உபயோகப்படுத்துமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்.